அதனால இந்த வானத்துக்கு கொஞ்சம் கூட வாய் ஒய்யவே இல்லை. எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி தான் காலையிலேருந்து நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் எங்கள் ஊர்லலாம் போதும் போதுங்கிற அளவுக்கு மழை பெஞ்சிடுச்சு. அந்த அளவுக்கு அதிக மழை. கொஞ்சம் நேரம் கூட பிரேக் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிடைக்கும். அந்த கேப்பில் இந்த ஆட்டு மாட்டை பார்க்கறது, அதுக்கு வைக்க போடுறது, தவிடு தண்ணி வைக்கிறது, தழை வெட்டி வைக்கிறது, இந்த வேலையை தான் பார்த்துட்டு கிடந்தோம். வயலில் இறங்கி ஒரு வேலை கூட செய்ய விடவே இல்லை. ஆனால் உண்மையாக சொல்கிறப்ப 2-3 நாளாக நல்லா ரெஸ்ட் கிடச்சிது. எந்த வேலையும் இல்லையுமா, சமைச்சு சாப்பிடுவோம், அப்புறம் ஆட்டு மாட்டை பார்த்துப்போம், அந்த வேலை தான். மற்றபடி வயக்காட்டு வேலை எந்த வேலையும் கிடையாது. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பெஞ்சுது பாருங்கள் மழை. அடித்த மழையில் காலையிலேயே ஆற்றுல தண்ணி வந்துடுச்சு. அந்த அளவுக்கு கனமழை, பூந்து விளாசி எடுத்துடுச்சு. இதில் வேற கார்த்திகா சிஸ்டரும் மஞ்சு மகேந்திரன் சிஸ்டரும் ஹாய் சொல்லணும்னு கோச்சிட்டு போயிட்டாங்களாம். எப்பா கோச்சிட்டு போனவங்களாம் கொஞ்சம் திரும்ப வாங்கப்பா, வீடியோ போட முடியல ரெகுலராக. அப்படியே மழை பெய்யுது, வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது நைட்டில் இந்த தவளை பூச்சி எல்லாம் கர்றன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அது வந்து சவுண்டு ஃபுல்லாக கவர் ஆகுது. இதுதான் நம்ம மணிமுத்தாறு கள்ளக்குறிச்சி கல்வராய மலையில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம விருதாச்சலம் வழியாக தான் கடலுக்கு போகும். நல்லா ஆறு ஆறு தண்ணி சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆடு மாடுலாம் 2 நாளாக கொட்டாயை விட்டு வெளியே வரவே இல்லை. ஏன்னா மழை அதிகமாக பெஞ்சதால கொட்டாவுலேயே கட்டி கிடந்ததா. இன்றைக்கி தான் அவுத்து வெளியே கட்டி எல்லாத்துக்கும் தழை வைக்கலாம் போட்டிருக்கோம். கொட்டா உள்ள லாவ இடத்துல சோண்ட சோண்ட வந்தது, அதுகளுக்கும் கடுப்பாயிடுச்சாட்டு. வைக்க தின்னது தான் தெரியும். நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்குது.